Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ யூஸ்ஃபுல்லான வீடியோ போய் பார்க்கலாம். மொதல் டிப்பு பார்க்கலாம் ஃப்ரெண்ட். நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி சோஃபாலாம் இருக்கும். இந்த சோஃபாவோட பஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்ப நாள், அதாவது ரொம்ப கொஞ்சம் வருஷ கணக்காக ஆயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அப்படியே வந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நல்லா வந்து புஷ்ஷுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அமுங்கின மாதிரி இந்த மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஆன இந்த சோஃபாவை தூக்கி போடாமல் சூப்பராக வந்து நம்ம இதே வந்து ரீயூஸ் பண்ணலாம். எப்படின்னா நம்ம ஹேர் ட்ரை இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி அந்த பஞ்சுக்கு மேலே வச்சு நீங்கள் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஒவ்வொரு இடத்துக்குமே இந்த மாதிரி வச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நல்லா வந்து விரிஞ்சு கிடைக்கும். நம்ம ஃபஸ்ட்டு சோஃபா வாங்கும்போது எப்படி வந்து புஷ்ஷுன்னு இருந்துச்சோ அந்த பஞ்சு அதே மாதிரி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு நல்லா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். பார்க்கும்போதே தெரியுதுங்களா எந்த அளவுக்கு கொஞ்சம் லென்த்தாக இருக்குது. ஃபஸ்ட்டு ரொம்ப பார்த்திங்கன்னா ரொம்ப அமுங்கின மாதிரி இருந்துச்சு. டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். நம்ம வீட்டில் எப்பொழுதுமே வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த இடுக்கி வந்து நம்ம பாத்திரம் தூக்க தான் இத்தனை நாள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இதை வச்சு நம்ம இந்த மாதிரி கூடி, அதாவது உள்ள, அதாவது நம்ம அப்பளம் பொரிக்க ஆகட்டும், இல்லை வந்து உருளைக்கிழங்கு இந்த மாதிரி முட்டை இதெல்லாம் வேக வச்சா எடுக்கிறதுக்கு இடுக்கி மாதிரி நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சட்னியெல்லாம் தாளிக்கிறதுக்கு பெரிய பாத்திரம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கரண்டியில் கூட நீங்கள் அழகாக தாளித்து ஊற்றுனீங்க அப்படின்னா பெரிய பாத்திரம் எடுத்து நம்ம அப்பப்போ கழுக வேண்டிய வேலை இருக்காது. சிம்பிளாக இந்த மாதிரி அழகாக நம்ம தாளித்து கூடி கொட்டலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இதனால் வந்து நம்ம பெரிய பாத்திரம் எடுத்து நம்ம தாளிக்கும் போது என்ன ஆகும்னா அதை வந்து கழுகுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கரண்ட்லேயே நீங்கள் தாளிக்கும் போது அழகாக வந்து ஈஸியாக நம்மளுக்கு வேலையும் முடிஞ்சிடும். ஸோ இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இந்த மாதிரி உடஞ்ச இந்த பிளாஸ்டிக் பாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. அதை வந்து நம்ம அழகாக ரீயூஸ் பண்ணலாம். எப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதாவது அந்த பிளாஸ்டிக் டப்பா போகிற அளவுக்கு இருக்கணும் அந்த இது கவரு. பாருங்கள், இந்த மாதிரி உள்ளுக்கு வந்து இந்த மாதிரி கவருக்குள்ளே இந்த டப்பாவை நான் போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் வந்து மேலுக்கு, அதாவது தலை போர்ஷனில் இந்த மாதிரி ஒரு வலையில் போட்டுட்டு நான் இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே செய்யுங்க. ஸோ இதுக்கு கொஞ்சம் பெரிய கவர் இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஸோ சின்னதாக கவர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கூடி நீங்கள் அழகாக கீழே கயிறு கூடி கட்டி வைக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்யும் போது நம்ம ஒரு சில பொருட்கள்லாம் வந்து ஆர்கனைசர் வாங்கி வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி வாங்கி வைக்காமல் இந்த மாதிரி வேஸ்ட்டாக கிடக்கிற பாக்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கூடி அழகாக இந்த வீடியோவில் சொல்கிற டிப்ஸை நீங்கள் உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது கவர் வந்து சின்னதாக இருக்கனால நான் வந்து ரெண்டு கைப்பிடியிலையுமே வந்து இந்த மாதிரி கயிறு போட்டிருக்கேன். ஸோ கயிறு போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம கட்டி விட்டுடலாம்.
அவ்வளோதான், இந்த மாதிரி கட்டி விட்டாச்சு. ஸோ இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பூண்டு, ஸோ இந்த மாதிரி பொருட்கள்லாம் போட்டுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் வந்து ஒரு சில, அதாவது நம்ம டஸ்ட்பின்க்கு வந்து கவர் போட்டு வச்சுப்போம்ல, நம்ம நிறைய கவரு அப்படியே குமிச்சு வைக்காமல் இந்த மாதிரி நீங்கள் இதுக்குள்ளே கூடி டஸ்ட்பின் கவரை வந்து அழகாக போட்டு வச்சுக்கலாம். அதே போல் கம்ஃபர்ட்டை கூடி நம்ம அந்த பேக்கெட்டாக வாங்குவோம்ல, ஸோ அது மாதிரி கூடி நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஷாம்பு கவர் கூடி நம்ம இதில் போட்டு வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பாங்க, நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி காளான்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா சுத்தமாக க்ளீனாக க்ளீன் ஆயிரும். ஸோ எப்பொழுதுமே வந்து காளான்லாம் வாங்கினீங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி லைட்டாக இந்த மாதிரி மேலே இருக்க மண்ணெல்லாம் வந்து அலசி எடுத்துங்க. அப்படியும் போகலை அப்படின்னா கொஞ்சமாக கல்லுப்பும் கொஞ்சமாக மஞ்சள் கூடி நீங்கள் போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு கழுகி எடுக்கலாம். ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா அரிசி மாவு கூட நீங்கள் போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றி கழுகுனீங்க அப்படின்னா சுத்தமாக வந்து சூப்பராக வந்து நல்லா கிளியராக வந்து க்ளீன் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுக்கு வேணுன்ற ஷேப்பில் கட் பண்ணி கூட நீங்கள் சமையல் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே பாருங்கள், சூப்பராக ஃபஸ்ட்டு இருந்ததை விட எந்த அளவுக்கு நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய இந்த மீனை வந்து எப்படி சுலபமாக வந்து நம்ம க்ளீன் பண்ணணும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரியே கண்டிப்பாக நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு எப்பவுமே வந்து ஃபிஷ்ஷை வந்து க்ளீன் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி கத்திரிக்கோலால் ஓரங்களில் இருக்கக்கூடிய இந்த துடுப்பு பகுதி, இதை வால் பகுதியெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீலர் இருந்தால் எடுத்து நம்ம காய்கறிலாம் கட் பண்ணுறதுக்கு மேலே தோல் நிற்கிறதுக்கு வச்சுருப்போம்ல, ஸோ அதை வந்து இந்த மாதிரி எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணும்போது மேலே இருக்க செதுலாம் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வந்துடும். அதுவும் இந்த தலைப்பகுதி, கழுத்து பகுதிக்கிட்ட இருக்க செதுலாம் பார்த்தீங்கன்னா கத்தியில் நம்ம க்ளீன் பண்ண அந்த அளவுக்கு வராது. ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது ரெண்டே செகண்டில் அந்த செதுலாம் அழகாக எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக அதே மாதிரி குடல் பகுதியுமே வந்து வாய்க்கிட்ட வச்சு அந்த கத்திரிக்கோலை வச்சு நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக அந்த குடல் பகுதியில் இருக்க இதெல்லாமே வந்து நீங்கள் வெளியே எடுத்துடலாம். அதே போல் இந்த மாதிரி நீட்டாக இருக்கக்கூடிய ஃபிஷ்ஷு கூடி இந்த மாதிரி நீங்கள் பீலர் வச்சு அழகாக க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது சட்டுன்னு வந்து நம்ம மீனை வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக பார்த்தீங்களா, இந்த நீளமான இருக்கக்கூடிய மீனை கூடி அழகாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்பொழுதுமே பூண்டெல்லாம் இந்த மாதிரி உரிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி கொட்டாங்குச்சி வச்சு நீங்கள் உரிச்சிக்கோங்க. அப்போ தான் தோல்லாம் வந்து அழகாக நம்ம அந்த கொட்டாங்குச்சியில் கூட அழகாக கலெக்ட் பண்ணிக்கலாம். இதை தூக்கி போடாமல் அந்த கொட்டாங்குச்சியை அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்துலேயோ எல்லாம் வந்து நம்ம கேஸ் அடுப்பு பக்கத்தில் நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா பல்லி, கரப்பாம்பூச்சி எந்த ஒரு தொல்லையுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பொழுதுமே நீங்கள் சாம்பார்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா குக்கரில் இந்த மாதிரி பொங்கி வந்துடும். ஸோ இந்த இடத்துல வந்து பொங்கி வந்துச்சுன்னா பருப்பு எல்லாமே வந்து அடைச்சிரும். அந்த மாதிரி அடைக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மேல் மூடி, அதாவது குக்கரோட மேல் மூடியில் இந்த விசில் வரும்ல, அந்த இடத்துல லைட்டாக வந்து எண்ணெய் வந்து ஊற்றிட்டு இல்லை எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம பொங்கி வரக்கூடிய அந்த பருப்பு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து தங்காது. இதனால் வந்து விசிலுமே நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு.
அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி கேஸ்கெட்டெல்லாம் வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா ஸோ இந்த துணி குத்தக்கூடிய கிளிப்பை வந்து அதில் மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி மாட்டி வைக்கும் போது எப்போல்லாம் நம்ம துணியெல்லாம் காய போடும்போது கிளிப்பு தேவைப்படுதோ அப்போல்லாம் அழகாக இதை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வேறு இடத்துல வச்சிங்கன்னா தொலைஞ்சு போயிடும். இந்த மாதிரி வைக்கும் போது பர்ஃபெக்டாக அதே இடத்துல இருக்கும். ஸோ துணியெல்லாம் காஞ்சி முடிஞ்சதுமே அதே கிளிப்பு எடுத்து நீங்கள் இந்த கேஸ்கெட்டில் கூடி அழகாக குத்திக்கலாம். அதே போல் துணி காய வைக்கிறதுக்கு வந்து கிளிப்பு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பெண்ணோட மூடி இருக்கும்ல, ஸோ அதை கூட நீங்கள் அழகாக வந்து கிளிப்பு மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய துணியெல்லாம் வந்து துவைச்சி போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி குத்துறதுக்கு வந்து கிளிப்பு இருக்காது. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி கிளிப்பாக வந்து நீங்கள் அதை அழகாக இந்த யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம எப்போதுமே வந்து ஒற்றை குச்சியெல்லாம் வந்து ஒற்றை அடிக்கிறதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இதை வந்து நம்ம ஃபேன் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு சைடு நான் கேமரா பிடிச்சிட்டு இருக்கனால இது வந்து ஆடிட்டு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு ரக்கையில் வந்து ஒரு குச்சியை வச்சு இப்படி நிற்க வச்சுருங்க. இன்னொரு கையில் வந்து நீங்கள் இந்த மாதிரி நம்ம ஒட்டை அடிக்க வச்சுருப்போம்ல, அந்த இதை வச்சு நீங்கள் அந்த ரக்கையில் வச்சு க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக வந்து அதில் இருக்க டஸ்ட் எல்லாமே வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், நான் இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் கீழே எந்த அளவுக்கு வந்து அந்த தூசியெல்லாம் விழுந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் அழகாக வந்து ஃபேனோட ரெக்கையை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணலாம். ஸோ நான் ஒரு சைடு கேமரா வச்சுட்டு இது பண்ணுறதுனால ஆடுது. நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு குச்சி வச்சு அந்த ரெக்கையை பிடிச்சிக்குங்க. ரைட் ஹேண்ட் சைடில் இந்த ஒற்றை குச்சியை வச்சு நீங்கள் அழகாக வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணலாம். ட்ரை. அடுத்து ஒரு ட்ரிக்ஸ் பாருங்கள், நம்ம எப்பவுமே வந்து சட்னியெல்லாம் அரைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். ஸோ இன்றைக்கி நான் வந்து உடச்சக்கல்ல தேங்காய் சட்னி தான் அரைக்கிறேன். ஸோ நான் எப்பவுமே வந்து பூண்டு போட்டு கொஞ்சம் அரைப்பேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எப்பவுமே வந்து நீங்கள் அரைக்கிறீங்க அப்படின்னா எடுத்ததுமே வந்து தண்ணி வந்து சேர்த்துடக்கூடாது. இதை வந்து இப்படியே வந்து பல்ஸ் மோட்லேயும் நார்மல் மோட்லேயும் ஃபஸ்ட்டு நார்மல் மோட்லேயும் பல்ஸ் மோட்லேயும் நீங்கள் அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா சட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருள் வந்து நல்லா வந்து அரைஞ்சு கிடக்கும். இப்போ பாருங்கள், நான் அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ சட்டுன்னு இந்த மாதிரி அரைஞ்சிருமா. ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து நம்ம சட்னி அரைச்சிடலாம். நீங்கள் ஆரம்பத்துலேயே தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்து அரைப்பட்டு வராது. ஸோ இந்த மாதிரி அரைக்கும் போது வந்து நம்மளுக்கு கரண்ட்டுமே வந்து சேவ் பண்ணலாம். பிளேடுமே பார்த்திங்கன்னா சட்டுன்னு வந்து இதாகாது. சூப்பராக வந்து நம்மளுக்கு நைஸாக வந்து சட்னி அரைச்சி எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப் பாருங்கள், எப்போதுமே வந்து நீங்கள் தேங்காய்லாம் 3 நாள் தேங்காய்லாம் வாங்குறீங்க அப்படின்னா வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணால் சீக்கிரமாக வந்து இதாகிரும். ஸோ எப்போதுமே வாங்கிட்டு வரீங்க தேங்காய் அப்படின்னா இந்த மாதிரி நார் பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம காய்கறி வைப்போம்ல ஃப்ரிட்ஜில் கீழே, ஸோ அந்த இடத்துல வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா மாதக்கணக்கானாலும் நம்ம தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.